அதாவது விசுவாச ஜீவியத்தில் நம் காரியங்கள் என்னவா இருக்க வேண்டும் என்பதை சொல்ல வேண்டும். என்னவா இருக்குதுன்னு சொல்றதுக்கு பெரிய விசுவாசி தேவையில்லை. அதுதான் சொல்லிட்டே இருக்கிறோம் எப்போ பார்த்தாலும். அது எல்லாருக்கும் தெரியுது, யார் வேணா சொல்லலாம். என்னவா இருக்க வேண்டும். மலை இருக்குது, தடையா இருக்குது, வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு குறுக்க நின்றுட்டு இருக்குது. அந்த மலைக்கு என்ன ஆக வேண்டும், என்ன நடக்க வேண்டும், நான் என்ன விரும்புகிறேன், எது நடக்க வேண்டும் என்கிறதை சொல்ல வேண்டும். பாருங்க, அப்படியே அவர்கள் தங்கள் சகோதரியாகிய ரெபெக்காளையும் அவள் தாதியையும் ஆபிரகாமின் ஊழியக்காரனையும் அவன் மனிதரையும் அனுப்புவித்து ரெபெக்காளை வாழ்த்தி, எப்படி அனுப்புறாங்க பாருங்க. ரெபெக்காளை வாழ்த்தி, எங்கள் சகோதரியே, நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக, உன் சந்ததியார் தங்கள் பகைஞருடைய வாசல்களை சுதந்தரிப்பார்களாக என்று சொல்லி வாயை திறந்து அவர்கள் ஆசீர்வாதத்தை என்ன பண்ணுகிறார்கள்? கட்டவிழ்க்கிறார்கள். இருக்கீங்களா? இப்படிதான் இங்கே இந்த சபையில் இருக்கிற எல்லா வீடுகளும் இருக்கணும். இப்படிதான் வழி அனுப்பணும். இருக்கீங்களா? இப்படி பேசி பாருங்க, சந்ததி எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இப்படி பேசி பாருங்க, எதிர்காலம் எப்படி உருவாகணும். ஆனால் இப்படி பேசிட்டு அப்புறம் வந்து எப்படி இருக்குதோ, என்ன ஆச்சோ, என்ன கஷ்டப்படுறாளோ, என்ன கொடுமை பண்றானோ, இதை பேசிட்டு இருக்கக்கூடாது. என்ன பேசணும்? என்ன சொன்னீங்க, வாழ்த்துனீங்க, கோடான கோடியாய் பெருகுவாயாக, வின்னரா இருப்ப, ஜெயிக்கிறவனா இருப்ப அப்படின்னு சொன்னீங்க. அதே சொல்லிட்டே இருக்கணும். என்ன சொன்னோமோ அதே சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதான் விசுவாசம். பாருங்க பாருங்க, வேத வசனத்தில் எத்தனை தடவை வாசித்திருக்கிறீங்க? பயப்படாதே, பலன் கொண்டு திடமானதாயிருன்னு. எத்தனை பேருக்கு கர்த்தர் சொல்லியிருக்காரு அப்படி? பயப்படாதே, பலன் கொண்டு திடமானதாயிரு. அந்த வார்த்தைகளை கொஞ்சம் கவனி. எப்படி இருக்க வேணும் என்று ஒரு பயந்துகிட்டு இருக்கிற ஆளை, நடுங்கிட்டு இருக்கிற ஆளை, பிரச்சனைகள் இருக்கிற ஆளை பார்த்து கர்த்தர் சொல்றார், பயப்படாதே, பலன் கொண்டு திடமானதாயிரு. அது சொல்லும் போது அது ஒரு என்கரேஜிங் வேர்டு கிடையாது. அது வந்து ஏதோ அவனை உற்சாகப்படுத்துறதுக்காக அல்ல. ஏன்னா உற்சாகம் இல்லை அவனுக்கு தேவை. அவனுக்கு பயம் நீங்கணும், பலன் உண்டாகணும், திடமானது உண்டாகணும். அப்ப வெறும் உற்சாகம் இல்லை, அவனுக்கு பயம் நீங்கி பலன் உண்டாகி திடமனதை உண்டாக்கக்கூடிய வார்த்தைகளாக அது இருக்கிறது. அதனால தான் பாருங்க, பிரசங்கம் பண்றதுன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னு சொன்னா இந்த வார்த்தைகள் வந்து ஏதோ உங்களை ஆறுதல் படுத்தி தேறுதல் படுத்துறது மட்டும் இல்லை, அதற்கும் மேலாக பலப்படுத்தவே செய்கிறது. பலனே உண்டாகி விடுகிறது. பாருங்க, பலனே உண்டாயிடுது, பயம் நீங்கி விடுகிறது, திடமனது உண்டாகி விடுகிறது.
அதனால தான் பாருங்க, பிசாசானவன் இதுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பை கிளப்பி விட்டு இதெல்லாம் நடக்காதாக்கும், என்ன இது, நம்ம சொன்னால் சொன்னபடி ஆயிடுமா, இது என்ன போதனை இது அப்படின்னு சொல்லி வச்சிருக்கான். ஆனால் இன்றைக்கு நான் வந்து இங்கே நின்று நம்மால் ஒன்றும் ஆகாது, நம்ம கையில் என்ன இருக்குது, நம்மெல்லாம் வெறும் பூச்சி புழுக்கள், கர்த்தர் பெரியவர் அப்படின்னு சொன்னோன்னா நான் நல்ல பிரசங்கியார், கோடான கோடி மக்களுடைய பார்வையில் நல்ல பிரசங்கியார், நல்ல பிரசங்கியார். அப்புறம் இங்கே நின்று பாடுகளை எப்படி பொறுமையாக நம்ம சகித்து அப்புறம் பரலோகம் போய் சேரணும். பசியா பட்டினியா பொறுமையாக சகி, பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது, சீக்கிரம் வரும், அங்கே போய் சேருவோம். வியாதியா பொறுமையாக சகிச்சிட்டு சீக்கிரம் இயேசு வருவார், இதெல்லாம் தீர்ந்து போயிடும். பிரச்சனையா ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம யார், புழுக்கள், பேசாமல் இரு, பொறுமையாக சகி, கர்த்தர் உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போய் அங்கே கொண்டு போய் எல்லாத்தையும் சரி பண்ணுவார். இப்படி போதிச்சா நல்லா ஆளும்பாங்க. இந்த பாடுகளை எப்படி படுறது, அதை எப்படி பொறுமையோடு சகிக்கிறது, இதில் சபை வந்து பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், உண்மையிலேயே நான் பைபிளை வாசித்து பார்த்த வரைக்கும் கிறிஸ்துவின் நிமித்தமாய் நமக்கு துன்பம் ஏற்படுது பாருங்க, கிறிஸ்துவ விசுவாசிக்கிறது மூலமா. அந்த ஒரு துன்பத்தை விட வேற ஒரு துன்பத்தை படுன்னு சொல்லி வேதத்தில் போதிக்கிறதே இல்லை. எங்க இருக்கு காமிங்க பார்ப்போம். பட்டினியா இருக்கிறவனை பார்த்து பட்டினியாய் கட, இதுதான் கடவுளுடைய சித்தம், பொறுமையோடு சகித்துக்கொள்ள எங்கேயாவது இருக்குதா? நீங்க காமிங்க. தரித்திரத்தில் இருக்கிறவன் நீ பொறுமையோடு சகித்துக்கொள், இதுதான் கடவுளுடைய சித்தம், கொஞ்ச நாள் சகித்துக்கொள், உனக்கு பரலோக ராஜ்யம் சீக்கிரம் வரும், அதுல போனவனு உனக்கு மாளிகை இருக்குது, எங்கேயாவது இருக்குதா சொல்லுங்க. ஆனால் எப்படியோ போதிக்கிறாங்க இதை. இதை போதிச்சா நல்ல ஆளுன்றாங்க. எப்படி சகிச்சுக்கிறது, எப்படி பாடுபடுறது, இல்லாத பாடெல்லாம் எப்படி பாடுறதுன்னு சொல்லி தர்றாங்க. ஆனா ஒரே ஒரு பாடம் தான் படுன்னு சொல்லி வேதம் சொல்லுது. அது என்ன? கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறது நிமித்தமாய், கிறிஸ்துவை விசுவாசிக்கிறது நிமித்தமாய் ஏற்படுகிற துன்பங்கள். இப்ப படுறாங்கள பாடு, அது சகிக்க வேண்டிய பாடு, இதை சகிச்சுக்கொன்றாரு. ஏன்னா இதுல இதன் மூலமா உனக்கு மகிமை உண்டாக போகிறதுன்னு சொல்றாரு. இந்த பாடை சகிக்க சொல்றாரு. இதை தவிர வேற எந்த பாடையும் சகிக்க சொல்லி வேத வசனத்துல சொல்லப்படவே இல்லை. இங்க கூட நிறைய பேர் இருக்கலாம், கிறிஸ்துவின் பேர்ல நீங்கள் விசுவாசம் வைத்தது நிமித்தமாய் பாடு சகிக்கிறவர்கள் இருக்கலாம். அதை சகிக்க சொல்லி சொல்லி இருக்குது, அதற்கெல்லாம் பலன் உண்டு என்று சொல்லி இருக்கிறது. வேற எந்த பாடையும் சகிக்க சொல்லி வேத வசனம், குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, கணவன் மனைவிக்கு ஒரே சண்டை, சமாதானமே இல்லை, வேதம் என்ன சொல்லுது? சகிச்சுக்கலாம் கிடையாது. அதை எப்படி மாற்றுறதுன்னு வேதம் சொல்லி தருது. எப்படி புருஷனை எப்படி கர்த்தருக்குள்ள கொண்டு வர்றதுன்றது வேதம் சொல்லி தருது மனைவிக்கு.
கிளீனா சொல்லி தருது. ஏன்னா அப்படியே இருக்கிறது கர்த்தருடைய சித்தம் அல்ல. உங்க குடும்பம் சமாதானத்தை பெறலாம், குடும்பம் நன்றா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். இப்படியே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப இந்த பாடுகளை சகி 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 சகின்னு இது இதை சொன்னா நல்ல ஆளு, ஆ அதுதான் பிரசங்கம், அதான் கிறிஸ்தவ பிரசங்கம், இப்படிதான் போதிக்கணும். இது என்ன இது நான் சொன்னபடி ஆகும்ன்றது? நான் சொல்லி ஆக்கிட முடியுமா? நம்ம யாரு? இப்படிதான் சொல்றாங்க பாருங்க. அவங்க சொல்றதை பார்த்தா சுருக்கமா இயேசு எங்கேயோ ஒரு வசனத்தில் எழுதி வச்சிருக்க மாதிரி சொல்றாங்க. நான் கடவுள், நீ ஒரு புழு, மறந்து விடாதே. நானும் தேடி தேடி பார்க்குறேன் எங்கடா இது இருக்குதுன்னு. இல்லவே இல்லை பாருங்க, அப்படி ஒரு வசனமே கிடையாது. இன்னும் கேட்டா மனிதன் விழுந்து பாவத்தில் விழுந்து போன அன்னிலிருந்து கர்த்தர் வந்து திரும்ப அவனை எந்த நிலையில் அவன் இருக்க வேணுமோ அந்த நிலைக்கு உயர்த்தும்படியாக பெரும் முயற்சியில் இறங்கி இருக்கிறாரு. மீட்பு தான் அந்த பெரிய முயற்சி பாருங்க. அதனாலதான் தண்ணியில நடக்கிறார் இயேசு. பேதுரு வந்து, ஆண்டவரே இது நீரா இருந்தால் என்னையும் வர சொல்லி சொல்லும், நான் வர்றேன்றான். உடனே அவர், பேதுருவே என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? நான் தேவகுமாரன், நான் தண்ணியில நடப்பேன், ஆகாயத்தில் நடப்பேன், உனக்கு என்ன வந்தது? போட்ல உட்காரு. சொல்லியிருக்கலாம் இல்லையா? சொல்லியிருக்கலாம் இல்லையா? சொல்லல. சொல்றாரு, வா. அத்தி மரத்தை பார்த்து ச இனி ஒரு காலம் உன்னோட முன்னத்தில் கனி புசியாது இருக்க கடவுள்னு சொன்னார். அப்படியே ஆயிற்று. ஆச்சரியப்பட்டு சொல்றாங்க, ஆண்டவரே நீ சபித்த மரம் பட்டு போயிற்றேன்னு. உடனே அவர் வீட்டில் வீட்டில் கொண்டு போய் இதை ட்ரை பண்ணாத நீ, இதெல்லாம் நமக்கு தான் வரும் இந்த கைவித்தெல்லாம். நான் தேவகுமாரன் அங்கிருந்து வந்திருக்கேன், நான் மட்டும் தான் பண்ணுவேன், நீ பண்ணாத இதை சொல்ல. இல்லை, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போன்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று சொல்லுகிறார். அப்ப எப்பவுமே அவனை லிஃப்ட் பண்ண பார்க்கிறாரு. அவன் அங்கே கீழே கிடக்குறான், அவனை வந்து அவன் புழு பூச்சி நான் ஒன்றும் இல்லை தூசின்னு கிடக்குறான் பாருங்க. அவனை சொல்ல, இல்லை இல்லை நீ வா எந்திரிச்சு நடன்றாரு. பேதுரு பாருங்க தண்ணியில் எந்திரிச்சு நடக்கிறான். போட்ல பதினோரு பேர் உட்காந்துட்டான் பேசாம. அதுதான் சபை, கிறிஸ்தவம். அது போட்ல உட்கார்ந்துருக்கிற கும்பல். அது போட்ல உட்காந்து காமெண்ட்ரி கொடுக்கறது. பாரியா இவன் என்ன கொழுப்பு இருக்கும் அவனுக்கு, தண்ணியில எவனாவது நடப்பான்? நீ பார்த்திருக்கியா யாராவது நடந்தது? யாராவது பார்த்திருக்குமா யாராவது தண்ணியில் நடந்தது? இந்த மாதிரி விஷப்பரீட்சைலாம் தேவையா? சொன்னா அவன் கேட்க மாட்டான், முந்திரி கொட்டை மாதிரி இப்படிதான் பண்ணுவான். மதியினன் முட்டாள், இப்படிலாம் செய்யக்கூடாது, புத்தி இருந்தா அப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு பதினோரு பேர் அங்கே உட்காந்துக்கிட்டு, அவனும் ஜெபம் பண்றவன் தான், அவனும் பைபிள்லாம் வாசிக்கிறவன் தான், அவனும் கடவுளுக்கு பயந்தவன் தான், அவனும் சீஷர் தான் பாருங்க, பாவி இல்லை அவன். அதனால சொன்ன அது சபைன்னு. இன்னும் கேட்டால் கொஞ்சம் நல்ல ஆட்கள் தான், அக்கிரமம் பண்றவங்க, குடிச்சு வெறிச்சு உருண்டுட்டு இருக்கிற ஆள் இல்லை, நல்ல ஆட்கள், பிரசங்கம் பண்ற ஆளுங்க, பிரசங்கியாருங்க.
உட்காந்துக்கிட்டு சொன்னா கேட்க மாட்டான் பாரு, எந்திரிச்சு நடக்கிறான். எங்கேயாவது பார்த்துருக்கோமா இப்படி? வேண்டாத வேலையை செய்கிறான். அவன் முழுக ஆரம்பிச்சான் பாருங்க. திடீர்னு காத்தையும் அலையும் பார்த்துட்டான். நல்லா தான் நடந்தான். காத்தையும் அலையும் பார்த்தோன்னு முழுக ஆரம்பித்தான். முழுக ஆரம்பித்த உடனே உடனே அங்கே காமெண்ட்ரி ஓடி இருக்கும். கேட்ட சொன்னேன் இல்லையா, சொன்னபடி ஆயிடுச்சு பார்த்து, அப்படியே ஆயிடுச்சு. நான் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா கேட்கலாமே பாரு, முழுகுறான், ஐயோ அப்பான்னு கதறான். இதே தான் இவங்களுக்கு வேலை. இது என்ன விசுவாசம்? அவர் விசுவாசிச்சார், அது இப்படி ஆனார். இவங்க விசுவாசிச்சாங்க, இப்படி போச்சு. இதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணுமாக்கும், ஆழமாக கால் எடுத்து வச்சிடக்கூடாதாக்கும் ஒருத்தர் சொல்கிறாரு. நான் நினச்சிக்கிட்டேன் கரெக்டாக பீட்டர் கும்பல் மாதிரி இருக்குது இது. பீட்டரோட சேர்ந்த ஆளுக்கு தான். பிரதர் ரொம்ப ஆழமாக போயிடாதீங்க ஃபெய்த்தில், போட்டில் இருக்க ஆளை இறங்க வேணான்ற மாதிரி இருக்குது. ரொம்ப ஆழமாக போயிடாதீங்க பிரதர், ரொம்ப டேஞ்சர் இதெல்லாம். என்ன டேஞ்சரு? போட்டாவது காத்தடிச்சு முழுகுமே ஒழிய தண்ணியில் நடக்கிற ஆள் முழுக சான்ஸ் இல்லை. இருக்கீங்களா? தண்ணியில் நடக்க முடியும்னா முழுகிறதுக்கு சான்ஸ் இல்லை. அதனால நான் போட்லேருந்து எப்போ இறங்கிட்டேன். போட்டில் சேஃபாக போகிறத விட இது பெட்டரு. இது ஃபெய்த், இது இதில் போய்கிட்டு இருக்குது, இது நல்லது. திருப்பவும் தானியேலின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம். தானியேல் பாருங்க, தரிசனமெல்லாம் கண்டு ஒரு பெரிய அனுபவம் அவனுக்கு, ஒரு பெரிய ஆவிக்குரிய அனுபவம். தேவதூதன்லாம் வந்து பேசுகிறாங்க, தரிசனம்லாம் வருது, பெரிய பெரிய காரியங்கள்லாம் அவனுக்கு வெளிப்படுத்தப்படுது. அந்த அதிகாரத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா நிறைய நடக்குது பாருங்க. திடீர்னு ஒரு பெரிய ஒரு அவனுக்குள்ள ஒரு ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லலாம். தரிசனம் ஒரு பக்கம், தேவதூதன் பேசுறது ஒரு பக்கம், அப்படி நடக்குது. இதில் என்ன ஆயிடுச்சு, பதினேழாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, எனக்கு பலன் இல்லை, எனக்கு மூச்சும் இல்லைன்ட்டான். ஏன்னா திடீர்னு தரிசனம், தேவதூதன் வந்து பேசுறது இதெல்லாம் ஆன உடனே அவனால் ஒன்றும் நில குலைஞ்சு போயிட்டான் ஆள். எனக்கு பலனும் இல்லை மூச்சும் இல்லைன்ட்டான். அவனை எப்படி பலப்படுத்துறாருன்னு பாருங்க. பதினெட்டாம் வசனம் பத்து பதினெட்டு. அப்பொழுது மனுஷ ரூபமான ஒருவன் திரும்ப என்னை தொட்டு என்னை திடப்படுத்தி, பிரியமான புருஷனே பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக திடன்கொள் திடன்கொள் என்றான். நல்லா கவனிங்க, என்ன சொல்றான் தேவதூதன்? இப்படி தொட்டு உனக்கு சமாதானம் உண்டாவதாக திடன்கொள். எல்லாரும் சொல்லுங்க, திடன்கொள் திடன்கொள். என்ன ஆகுது பாருங்க அடுத்தது. இப்படி அவன் என்னோட பேசுகையில் நான் திடன் கொண்டு. அவன் திடன்கொள் திடன்கொள்னு உடனே திடன் உண்டாயிடுச்சான். நான் திடன் கொண்டுன்றான். எப்படி வேலை செய்து பாருங்க வார்த்தை. இந்த வார்த்தையினுடைய வல்லமையை குறித்து நான் பேசுகிறேன்.
தேவதூதன் வந்து திடன்கொள் திடன்கொள்னு சொன்ன உடனே இவனுக்கு என்ன உண்டாயிடுச்சு? திடன் உண்டாயிடுச்சு. அப்ப நான் சொல்லுகிறேன், வார்த்தையை நாம் பேசும்போது, கடவுளுடைய வார்த்தையை பேசும்போது அந்த வார்த்தைகள் வெறும் உற்சாகப்படுத்துகிறது, ஆறுதல் படுத்துகிறது கிடையாது. அந்த வார்த்தைகள் அதற்கும் மேலாக சோர்ந்து போயிருக்கிறவனை அல்லது மூச்சு இல்லை பலன் இல்லைன்னு சொல்லுகிற ஆளை அவனுக்கு பலனை கொடுக்கக்கூடிய, உடனடியாக பலனை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளாக அது இருக்கிறது. It is not a word of encouragement, it is a word of empowerment. கடவுளுடைய வார்த்தை வந்து ஒருத்தன் அப்படியே எம்பவர் பண்ணிடுது. அந்த வார்த்தை என்ன சொல்லுதோ அப்படி இருக்கும்படியாக திடன் கொள்ன்றதான் வார்த்தை அவன் திடன் கொள்ள வச்சிருச்சு. ஹலோ, அதில் தான் நம்ம பேசுறது ரொம்ப முக்கியம் பாருங்க. இந்த வார்த்தை என்ன சொல்லுதோ அப்படி ஆக்குகிறது. நீ என்ன அழைக்கிறையோ அப்படிதான் அது இருக்கும்னாரு ஆதாமிட்ட, இல்லையா? ஏன்னா அவர் என்ன அழைச்சாரோ அப்படிதான் அது ஆயிற்று. வெளிச்சம் அழைச்சார், வெளிச்சம் ஆயிற்று. இருள் வந்து வெளிச்சமா ஆயிடுச்சு. அப்ப அதே தான் இங்க திடன் கொள்ளுனா திடன் வந்த பிறகு திடன் கொள்ளுன்னு சொல்றது இல்லை. திடன் இல்லாதவனை பார்த்து ஏதோ கொஞ்சம் ஆறுதல் படுத்துறது இல்லை. அவனுக்கு ஆறுதல் படுத்தி என்ன பிரயோஜனம்? நிறைய பேர் கூட்டங்களுக்கு போறது எதுக்கு போறாங்க? ஆறுதல். அங்கே போன உடனே இவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும். இவங்க போய் கண்ணீரோட உட்காந்துருக்க வேண்டியது. அவங்க ஏதோ ஆறுதலாக நாலு வார்த்தை சொன்ன உடனே எந்திரிச்சு இவங்க வந்துட வேண்டியது. இப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க கூட்டத்தை. கிடையாது. கூட்டம்னு சொன்னால் கடவுளுடைய வார்த்தை பிரசங்கிக்கப்படுகிற இடம். வெறும் ஆறுதல் இல்லை. உங்களுக்கு என்ன இல்லையோ அது உண்டாகிறது. அந்த வார்த்தையை பொறுத்து, அந்த வார்த்தை என்ன சொல்லப்படுகிறது அதை பொறுத்து உங்களுக்கு என்ன இல்லையோ அது உண்டாகிறது. திடன் இல்லைன்னா திடன் உண்டாகிறது. திடன் கொள் திடன் கொள்னு ஒருத்தர் சொன்னா திடனே உண்டாயிடுது. அப்ப நீங்க விசுவாசிக்கிறீங்களா? உங்க வீட்டுல திடன் கொள் திடன் கொள்னா திடன் உண்டாகுமா? சுகமாகு சுகமாகுனா சுகம் உண்டாயிடுமா? செழிப்பாகு செழிப்பாகுனா செழிப்பு உண்டாகுமா? வாழ்ந்துரு வாழ்ந்துருன்னா வாழ்ந்துருப்பாங்களா? வாழ்ந்திராதது இப்ப வாழ்ந்திருக்க ஆரம்பிக்கும். செழிப்பு இல்லாதது இப்ப செழிக்க ஆரம்பிக்கும். பலன் இல்லாதது இப்ப பலன் பெற ஆரம்பிக்கும். நல்லா இல்லாதது இப்ப நல்லா இருக்க ஆரம்பிக்கும். சொல்லி பாருங்களேன், திடன்கொள் திடன்கொள்னா நான் உடனே திடன் பெற்றேன்றான். நடக்குமா நடக்காதா? நான் சொல்றேன் நடக்கும். சுகம் இல்லைன்னு சுகம் இல்லை சுகம் இல்லைன்னா அப்புறம் என்ன நடக்கும்? ஹலோ, அதுதான் நடக்கும். நாளைக்கும் சுகம் இல்லை. சுகம் இல்லைன்னா சுகமாகு சுகமாகு. அப்ப அந்த சுகமாகுன்ற வார்த்தையில சுகமாக்கக்கூடிய வல்லமையே இருக்கிறது. இருக்கீங்களா? அது வெறும் ஆறுதல் அளிக்கிறது இல்லை. சுகம் இல்லாதவனுக்கு ஒரு ஆறுதல் அளிச்சு பரவாயில்ல சகிச்சுக்க அப்படின்னு சொல்றது இல்லை. சுகமாக்கக்கூடிய வல்லமையே அந்த வார்த்தையில இருக்கிறது. தரித்திரத்தில் சிக்கி இருக்கிறவனுக்கு, கடனில் சிக்கி இருக்கிறவனுக்கு, ஒன்றுமில்லாமல் இருக்கிறவனுக்கு வாழ்ந்துரு வாழ்ந்துருன்னு சொன்னா அந்த வார்த்தைகளை அவனை வாழ வைக்கிறது. இதுவரைக்கும் வாழ்ந்துராதவன் வாழ ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அதனால தான் இயேசு சொன்னார், சுகமாகு.
சுத்தமாகு. ஏன்னு சொன்னால் அந்த வார்த்தைகள் அப்படியே பலப்படுத்துகிறது. கடைசியா ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். அஞ்சு அப்பம் ரெண்டு மீனை வச்சு ஐயாயிரம் பேரை இயேசு போஷித்தார். இருக்கிற காசெல்லாம் போட்டு வாங்கினா கூட எல்லாருக்கும் பத்தாதுன்ட்டாங்க சீஷர்கள். முடியாது, செய்ய முடியாதுன்ட்டாங்க. கடைசியில் ஒரு சின்ன பையன் ஐந்து அப்பம் ரெண்டு மீனும் கொண்டாந்து தர்றான். அதை வாங்குகிறார். அதை வாங்கி நம்ம சாப்பாட்டுக்கு ஜெபம் பண்ணுற மாதிரி சா ஜெபம் பண்ணியிருந்தாருன்னா வெறும் அவர் மட்டும்தான் சாப்பிட்டுருக்க முடியும். இல்லை, அவர் கொஞ்சம் நல்லவராக இருக்கிறதுனால அவர் சொல்லியிருக்கான், அஞ்சா கர்த்தாவே இந்த சின்ன பையனுக்காக ஸ்தோத்திரம், அவனை ஆசீர்வதி ஆண்டவர், அஞ்சு அப்பம் ரெண்டு மீனை என்கிட்ட கொடுத்துட்டான், இந்த அஞ்சு அப்பம் ரெண்டு மீனை கொடுத்ததுக்காக நன்றி. நான் ஒரு ரெண்டு அப்பமும் ஒரு மீனும் சாப்பிட்டுட்டு இன்னொரு ஆளுக்கு மீதியை தள்ளி விடுறேன், அவரும் சாப்பிட்டோம் ஆண்டவரே, மீதி பேரை நீர் தான் பார்த்துக்கணும், மீதி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நீர் தான் பொறுப்புன்னு ஆகிட்டு இருக்கோம். அதனால தான் வெறும் ஜெபம் பண்ணல. என்ன பண்ணாராம் சொல்லியிருக்குது, அவர் அதை வாங்கி, அதற்கு ஒரு டிரான்ஸ்லேஷன் சொல்லுது, he took it and gave thanks and blessed it இருக்குது. எடுத்தாராம், நன்றி சொன்னாராம், அப்புறம் ஆசீர்வதித்து பிட்டு கொடுத்தாருன்னு இருக்கு. இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லுகிறது, அவர் எடுத்து ஆசீர்வதித்து பிட்டு கொடுத்தாருன்னு இருக்குது. ஆக மொத்தத்தில் என்ன எடுத்தார், கொண்டு வந்து கொடுத்த உடனே எடுத்தார். அதை எடுத்து ஒரு வேளை நன்றி செலுத்தியிருக்கலாம், தப்பு இல்லை, நன்றி செலுத்தியிருக்கலாம். ஆனால் நன்றி செலுத்துறதோடு நின்று இல்லை. ஏன்னா வெறும் நன்றி செலுத்திருந்தாருன்னா அவர் மட்டும்தான் சாப்பிட்டுருக்க முடியும். ஆசீர்வதிக்கிறது எவ்வளோ முக்கியம்னு சொல்கிறேன் நான். நன்றி செலுத்துறதோடு நிறுத்தலை, கர்த்தாவே இந்த ஐந்து அப்பம் ரெண்டு மீனுக்காக உமக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு அப்பம் ரெண்டு மீனையும் பார்த்துருப்பாரு. பார்த்து அப்பமே பெருகுவாயாக, மீன்களே பெருகுவாயாக அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்க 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 அது பெருகி கொண்டே இருக்கிறது. இருக்கீங்களா? மனுஷனாக இருந்தால் செய்தார். அப்போ பாருங்க, இப்போ நாமும் அதை பற்றி அப்படி தான் செய்யணும். சம்பளம் வாங்கினோன்னு என்ன பண்ணணும்? நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஆமாம் பெரிய சம்பளம், இது ஒன்றும் பாதி மாதத்துக்கு கூட வராதாக்கும். இவங்க தான் முதல்ல சொல்லிட்டாங்களே எத்தனை மாதம் வரும்னு. பாதி மாதம்தான் வரும். அப்புறம் பாதி மாதம் கரெக்டாக பதினஞ்சாந்தேதி முடிஞ்சிடும். அது அதுக்கு மேலே வந்தால் ஆச்சரியம்தான். ஏன்னா நீங்கள் தானே சொன்னீங்க, என்னென்னு அழைக்கிறீங்களோ அப்படி தான் இருக்கும். அது சம்பளத்தை என்னென்னு அழைக்கிறீங்க. நிறைய பேர் சபிச்சிட்டு இருக்காங்க சம்பளத்தை, நிறைய பேர் கரிச்சு கொட்டிட்டு இருக்கிறாங்க சம்பளத்தை. பெரிய சம்பாத்தியமாக்கும், இதை பெரிய கொண்டாந்துட்டாரு, இதுக்கு நான் டெய்லி கறி ஆக்கி போட முடியும், இதில் என்ன பட்டு புடவையா வாங்க முடியும்? இப்படி கரிச்சு கொடுக்கறதுனால தான் அது ஒன்றும் இல்லாமல் போகுது. நான் சொல்லுகிறேன், ஒன்றும் இல்லாத எடுத்து எல்லாவற்றையும் உண்டாக்கக்கூடிய சக்தி உள்ளவர்களாக நம்ம உண்டாக்கி இருக்கிறாரு. ஆனால் நாமோ பாவத்தில் விழுந்த மனுஷர்களாக இருந்து இந்த பாவ உலகத்தில் பழகி விட்டபடினால எல்லாம் இருந்தாலும் அதை ஒண்ணுமில்லாமல் ஆக்குற எக்ஸ்பர்ட்ஸாக மாறி இருக்கிறோம். நிறைய பேர்கிட்ட நிறைய ஐஸ்வர்யத்தை கொடுத்தா அவன் பத்து நாளில் ஓட்டாண்டி ஆகிட்டு வருவான். ஒன்றும் இல்லாமாக்கி போட்டு வருவாங்க. ஒண்ணுமில்லாமல் இருக்கிறதை எடுத்து அற்புதமான நிறைவை அங்கே உண்டாக்கக்கூடிய சக்தி உள்ளவர்களாக நம்மை கடவுள் வைத்திருக்கிறார். அதுக்கு தான் பைபிளை போதிக்கிறார். அதுதான் போதித்து கொண்டிருக்கிறோம் இங்கே. அதுதான் ஊழியக்காரங்களுக்கு சொல்றது நான். ஒன்றும் இல்லாத ஊரில், எந்த ஊழியம் நடக்காத ஊரில், நடக்க முடியாத ஊரில், கஷ்டமான இடத்துல போயிட்டு ஒன்றுமே இல்லைனாலும் நீங்கள் இருக்கிறீங்க, வாயில வார்த்தை இருக்குது, இருதயத்தில் வசனம் இருக்குது, எடுத்து பேசி ஒன்றுமில்லாத வெறுமையும் ஒழுங்கின்மையும் இருளுமாய் இருக்கிற இடத்துல அற்புதமான சபையும் ஊழியத்தையும் உண்டாக்கலாம், உண்டாக்கலாம். அதை கத்துக்காம வெறும் பிடி டிடி டூடு எல்லாம் பண்ண பிரயோஜனம் கிடையாது. இதை கத்துக்கணும். எப்படி வெறுமையும் ஒழுங்கின்மையும் இருளில் இருந்து எப்படி ஒண்ணுமில்லாமல் இருந்து எல்லாவற்றையும் உண்டாக்குவது எப்படி? வெறுமையை நிறைவா நிரப்புனாரே, அதை எப்படி நான் செய்யறது? எனக்கு என்ன சொல்லி கொடுத்தார்? நான் அதை எப்படி செய்யணும் கத்துக்கலன்னா நம்ம வெறும் டிகிரி வாங்கி பிரயோஜனம் கிடையாது. நம்ம என்ன டிகிரி வாங்கணும்னு கேட்டால் வந்து இப்போ பிரசங்க கேட்குறாங்க ஜனங்க, கிடையாது. அது இப்போ வாங்கி பிரயோஜனம் கிடையாது. அதான் சொல்றது நான் ஊழியக்காரங்களுக்கு, எதை முதல்ல கற்றுக்கணும்? எப்படி ஜனங்களுடைய வாழ்க்கையை கட்ட நம்ம எப்படி கற்றுத்தர முடியும்? ஜனங்களுடைய வாழ்க்கையை கட்ட நம்ம கற்றுத்தரோம்னா எங்கே இருக்கலாம் ஓடி வருவாங்க இங்கே. ஏன்னா கட்டுறதுக்கு கற்றுத்தரோம். ஒன்றும் இல்லாத வாழ்க்கையை குடும்பத்தை எடுத்து, சீரழிஞ்சு போன குடும்பத்தை எடுத்து எப்படி நல்லா ஆக்குறது என்பதை குறித்து பேசி கொண்டிருக்கிறோம். அதனால தான் வருவாங்க. இல்லைன்னா எதுக்கு வரணும்? அவன் பேசாம படுத்து தூங்கிட்டு இருந்து தூங்கிட்டு இருந்து டிவி போட்டு என்னத்தையா பார்த்துட்டு கிடப்பான். எதுக்கு வரணும் கோயிலுக்கு? எதுக்கு வரணும்னா எங்கேயுமே சொல்லாத இங்கே சொல்லி தர்றாங்க. எந்த யூனிவர்சிட்டியிலுமே போதிக்காத இங்கே போதிக்கிறாங்க. கெட்டு போனதை, சீரழிஞ்சு போனதை, நாரி போனதை எடுத்து எப்படி அற்புதமானதாக மாற்றுவது என்பதை குறித்து போதித்து கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையை எப்படி மாற்றுவது என்பது அது செய்ய முடியும் பாருங்க. நிறைய பேருக்கு அது விளங்குகிறது இல்லை. அப்ப எல்லாத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டும். இதெல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அஞ்சு அப்போ ரெண்டு மீன் எடுத்து ஆசீர்வதிச்சு பெருகுனது போல நானும் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் காசு எடுத்து நிறைய தேவைகள் இருக்க போது அந்த காசோடு பேசியிருக்கிறேன் நான். இயேசுவின் நாமத்தில் பெருகுவாயாக, பெருகுவாயாக. கையில் இருக்கிறத விட வெளியே வரும்போது ஜாஸ்தி வரணும். பாக்கெட்டில் போட்டதை விட வெளியே எடுக்கும்போது அதிகமாக வர வேண்டும். பெருகுவாயாக. எத்தனை பேர் பணத்தோடு பேசியிருக்கிறீங்க பெருகுவாயாகன்னு? ஹலோ, பணத்தை பார்த்து கரிச்சு கொட்டி கொட்டி தான் பணம் ஒன்றும் இல்லாமல் போச்சு. இயேசு மரத்தை பார்த்து பேசினார், வேரோட பட்டு பார்த்து. மரத்துல இருந்தானே ரூபா நோட்டே வருது. ஹலோ, மரம் போட்டு போச்சுன்னா பணம் போட்டு போவாதா? இருக்கீங்களா? அப்ப சம்பளம் வாங்கணும்னு என்ன பேசணும்? விசுவாச வார்த்தைகளை பேசணும். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், இது எல்லாவற்றுக்கும் போதுமானதும் போதுமானதுக்கும் அதிகமாக இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஆசீர்வாதம் இதன் பேரில் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்திலே இது எனக்கு போதுமானதுக்கும் அதிகமானதாக இருக்கும். எனக்கு குறைவு ஏற்படுவது கிடையாது. எனக்கு நிறைவா இது இருக்கும். கொஞ்சமா இருந்தா கூட நிறைவை பேசுங்கள். பேசுனா அது என்ன அழைக்கிறீங்களோ அப்படியே ஆகும். அது கொஞ்சம் வந்து அதிகமாயிடும். ஹலோ, இருக்கீங்களா? சிலர் பார்க்குறாங்க, என்னங்க நூறுரூவா நோட்டு ஐநூறுரூவா மாறிடுமா? என்னமோ ஆகுங்க. ஆகி உங்களுக்கு குறைவு இருக்காது. உள்ளத்துல விசுவாசம் இருந்தால் அந்த விசுவாசம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதை கட்டவிழ்க்க வேண்டும் வாயின் வார்த்தைகள்னால. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அப்ப சம்பளத்தை பார்த்து ஆசீர்வாதம் இல்லையேன்னு முடிவு பண்ணிடாதீங்க. சம்பளம் இல்லை ஆசீர்வாதம். இதன் பேரில் ஆசீர்வாதம் வந்ததுன்னா அந்த கொஞ்சம் சம்பளம் வந்து நிறையவா மாறிவிடும். இருக்கீங்களா? பெருகு பெருகு பெருகுன்னு பேசுங்க. நான் அப்படி தான் பேசினேன். ஒன்றும் இல்லாத காலத்தில் பெருகு பெருகு பெருகுன்னு பேசி இப்போ பெருகிடுச்சு. அப்படிதான் பெருக வைக்கணும். எத்தனை பேர் பெருக வைக்க போறீங்க? உருப்படாத பிள்ளைய பார்த்து இவன் உருப்படலை உருப்படலை உருப்படலைன்னு பேசிட்டு இருக்கக்கூடாது. உருப்படு உருப்படு உருப்படுன்னு பேசணும். இயேசு நாமத்தில் வாழ்ந்துரு, தலை தோங்கு, புத்திசாலியாயிரு, ஞானவானாயிரு, வெற்றி பெறு வாழ்க்கையில இயேசுவின் நாமத்தில் நன்றாயிரு. ஒவ்வொரு நாளும் வாழ்த்துங்கள், பேசுங்கள், ஆசீர்வாதத்தை கட்டவிழுங்கள். நீங்கள் சொன்னது போலவே அப்படியே ஆகும்.